நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் Erode மாவட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய நம்பியூர் நடுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்க வந்து வாத்துகள் வளர்த்து இவங்களே வந்து வாத்துக்கறி வந்து ஸ்பெஷலாக அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க ஆர்டரின் பேர்ல. ஸோ இது எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
உங்க பேருங்க சார்?
லோகநாதன்.
உங்க பேருங்கம்மா?
அருள்மொழிங்க.
அருள்மொழி. வாத்து பண்ணை வந்து எப்போ ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிறது சொல்லுங்க.
நாங்கள் ஆரம்பித்து ஒரு நாலு நாலரை வருஷம் ஆச்சுங்க சார்.
நாலு நாலரை வருஷம் ஆச்சுங்க சார். எப்படி இந்த ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க?
சார் அது ஃபேமிலியாக அப்படியே பண்ணிட்டுருக்குறோம்.
ஓ, ஃபேமிலியாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிங்கம்மா?
நாலரை வருஷம் ஆச்சு.
கோபிக்கிட்டேயும் ஒரு கடையை நாங்கள் பார்த்தோம்.
ஒரு பத்து நாள் ஆச்சுங்க சார்.
பத்து நாள் ஆச்சு. அங்கேயும் ஒரு பத்து நாள் ஆச்சுங்க, இங்கே ஒரு நாலு.
ஆரம்பித்து பத்து நாள் ஆச்சு. ஆமாங்க, நாலரை வருஷம், அஞ்சாவது வருஷம் பிறந்துருச்சுங்க சார்.
ஓ ஓ இப்போ வாத்து வந்துட்டு எப்படி வளர்க்குறீங்க?
இந்த மாதத்தோட அஞ்சாவது வருஷம் பிறந்துருச்சு. வளர்க்குறதுன்ட்டு நாங்கள் வெளியிலலாம் ஓட்டிகிட்டு போக மாட்டோங்க சார்.
ஆ ஆ ஆ சரிங்கம்மா.
லோடு இறக்குவோம். ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி இறக்கி இங்கேயே சாப்பாடு கொடுத்து அதுக்கு தீனி கொடுத்து தண்ணி கிணறு இருக்குதுங்க பக்கத்தில், கிணத்துல விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
வேணுங்கிற அளவுக்கு போட்டு செஞ்சு சமையல் செஞ்சு கொடுப்போம்.
ஓ ஓ
பச்சைக்கறி கேட்குறவங்களுக்கும் வெட்டி தருவோங்க.
ஆ ஆ பச்சைக்கறி வைக்கிறவங்களுக்கு நீங்கள் வெட்டி கொடுப்பீங்களா?
வெட்டியும் கொடுப்போங்க, சமையல் செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஆ இப்போ இந்த கடை வந்து பார்க்கறதுக்கு வந்து அந்த லுக்கே வேற மாதிரி இருக்கு.
தனி வறுவல் கேட்டாலும் போட்டு கொடுப்போம்.
இந்த மாதிரி நிறைய கடைகளை நாங்கள் இந்த வழியில வரும்போது பார்த்தோங்க.
சரிங்க.
எப்படிங்க இந்த வாத்துக்கறி வந்து எது எதுக்கு உடலுக்கு நல்லதுங்க?
இது வந்து சளிக்கு நம்பமே நல்லதுங்க.
எந்த அளவுக்கு நல்லது?
வாத்துக்கறி வாத்து முட்டை நம்ம சளிக்கு நல்லது.
சரிங்கம்மா.
இந்த ஆஸ் ஆஸ்துமா மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ ஆ
கைகால் முழங்கால் வலிகளுக்கும் கூட வந்து சாப்பிட்றாங்க சார்.
ஆ
டாக்டருங்களே சாப்பிட சொல்கிறாங்களாம் சார், வந்து சாப்பிட்றாங்க சார்.
ஆ ஓ
நாங்கள் செய்கிற முறை வீட்டு முறையில் செய்கிறோங்க சார்.
ஆ
எண்ணெய் வரமிளகா வெட்டி எடுத்துருவோம். சின்ன வெங்காயம்தான் தொளிச்சு அதுக்கே ஆள் ரெண்டு ஆள் போட்டிருக்குறோங்க.
ம் ம் சரிங்கம்மா.
வெங்காயம் தொளிக்கிறக்கு மிளகா வெட்டுறக்கே ரெண்டு ஆள் போட்டிருக்குறோங்க.
ஆ ஆ ஆ ஆ
செய்கிறாங்க. எல்லாம் சுத்த முறையாக மண்ணுக்குள்ளே தான் செய்கிறோங்க.
ஆ
இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தபத்தமாக நல்ல முறையாக செய்கிறோங்க.
ஆ ஆ
கண் தண்ணி குடிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு என் தண்ணி மற்றபடிக்கு எல்லாம் நல்ல முறையாக கொடுப்போங்க சார்.
ஆ ஆ ஓ இப்போ ஒரு வாத்துக்கறி வந்து இப்போ நாங்கள் இங்கே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணாதான் சாப்பிட முடியுங்களா?
அப்படின்ட்டு இல்லைங்க சார்.
ஆ சரிங்கம்மா.
தினசரியுமே கடை இருக்குதுங்க சார்.
ஆ ம் ம்
காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சரை ஆறுக்குள்ளே முடிச்சிருவோம்.
ம் ம் ஓ ஓகே
டெய்லியுமே இருக்குது, வந்தால் வாங்கிக்கலாங்க சார். வாங்கி சாப்பிட்லாங்க சார். சாப்பாடு வந்து பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சாப்பாடு.
சரிங்கம்மா.
வறுவல் வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சரை வரைக்கும் இட்லி இட்லி வறுவலுங்க.
ஆ ஆ ஆ
தண்ணி குழம்பு கொடுத்துருவேன். பன்னெண்டு மணிக்கு பச்சை புளி ரசம், தண்ணி குழம்பு, வாத்து வறுவல்
ஆ ஓ, இட்லியோட அந்த வாத்துக்கறியை சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களாம்மா?
ஆ சாப்பிட்டுவாங்க சார். அந்த தண்ணி குழம்பு வந்து எலும்பு ரசம் மாதிரி சாப்பாட்டுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஓகே. இந்த வாத்து இருக்குதுங்க. இந்த வாத்து வந்து என்ன வெயிட் வரும்னு உங்களால் பார்த்தோன்னே சொல்ல முடியுங்களாம்மா?
அது சொல்லலாங்க சார்.
ஆ, இப்போ இந்த வாத்து வந்து என்ன ரேட்டு வருங்க?
இந்த வாத்து வந்து ஒன்றே கால் கிலோ ஒன்றரை கிலோவுக்கு பக்கமாக வருங்க சார்.
சரிங்கம்மா. ஏதாவது தேவைன்னாலும் நீங்கள் வீட்டுகளுக்கு கொடுப்பீங்களா எப்படிங்க? இல்லை கடைக்கு மட்டும் தானுங்களா?
எங்களுக்கு மட்டும்தாங்க சார்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
சார் மெயின் யூசேஜ் பார்த்தீங்கன்னா எங்கள் கடைங்களுக்கு நாங்கள் வறுவலுக்கு மட்டும் எடுக்கிறது தான்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக வருவாங்க பச்சைக்கறி வாங்கிட்டு போகிறதுக்கு.
ஆ ஆ ஆ ஓ, அது தனியாக அந்த ஆட்டுக்கறி மாதிரியே அதையும் நீங்கள் கொடுப்பீங்க?
அது வந்து அதுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்குறது. ஆ அது வாங்கிட்டு வந்து வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார்.
ஒரு கோழி வந்து இந்த இதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்றது, இப்படி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு முழு கோழி அப்படியே கொடுத்துருவாங்க.
ஆ
மற்றபடி டெய்லி வேஜஸ் நாங்கள் எங்கள் கடைக்கு மட்டும்தான் நாங்கள் வெட்டுறோம்.
ஓ, ரேட்டு வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க சார்?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா முட்டை வாத்துன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ இறக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு சார்ஜ் பண்ணுறோம்.
ஓ
இதே வந்து வாத்து பொறுத்து கொஞ்சம் ரேட்டு மாறும்.
ஆ ஓ ஓ, ஒரு முட்டை என்ன ரேட்டு வருதுங்க சார்?
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு எப்பயுமே. ஆ முட்டை பார்த்தீங்கன்னா சைஸ் பொறுத்து
பத்து ரூபா,
ஆ
மாறுங்க.
பன்னெண்டு ரூபாய்ங்க, எட்டு ரூபா.
ஆ ஆ ஓ ஆ ஓ, சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் கோழி முட்டை.
அது உங்கள் சைஸ் பொறுத்து மாறி வரும். அது பெருசாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினஞ்சு ரூபா வரைக்கும் வரும்.
ஆ ஆ
இப்போதைக்கு நாங்கள் சார் முட்டை வந்து விலைக்கு தாங்க சார் எடுக்கிறோம்.
சரிங்க சார்.
நாங்கள் வந்து மேய்ச்சலுக்கு வெளியில் போகிறதில்ல.
சரிங்கம்மா. சரி சரிங்க.
அதனால் அந்த வாத்து இறக்கும் போது அவங்களே முட்டை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க சார்.
ஓ
அது அவங்க என்ன ரேட்டு கொடுக்குறோம், எங்களுக்கு போதுமான அளவு அதுக்கு கவர் போட்டு கொடுக்குறோம்.
ஓ ஆ
அதுக்கு ஆள் தனியாக வச்சு, அதனால் அதுக்குண்டான வருமானத்தை மட்டும் வச்சுக்குவோம் சார்.
ஆ ஓ சரி. இப்போ நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க? கரெக்டாக இன்னொரு டைம் எகைன் சொல்லுங்கள்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கோபி, கோபியிலேருந்து குருமந்தூர் ரோடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
கோபியிலேருந்து நீங்கள் இப்படி குருமந்தூர் வந்தீங்கன்னா குருமந்தூர்லேருந்து நம்பியூர் மெயின் ரோடு இது.
ஆ ஆ ஆ
அதாவது குருமந்தூர்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒன் கிலோமீட்டரில் வந்து ரைட் சைடில் வந்து லொக்கேட்டாக இருக்கும் குருமந்தூர்லேருந்து.
ஆ ஆ சரிங்க சார்.
நம்பியூர்லேருந்து வந்தீங்கன்னா செவன் கிலோமீட்டர் செவன் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து லெஃப்ட் சைடு லொக்கேட்டாக இருக்கும்.
ஆ ஓ
நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து வந்தாலும் சத்தியிலேருந்து நேராக அரசூர் வழியாக வந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா நேர குருமந்தூர் ஜங்ஷன் வரும்.
ஆ ஆ Okay sir.
ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்தால் நம்ம கடை வந்துடும்.
ஓ
எந்த ஏரியா வந்து பெருந்துறை ஈரோடு சைடுலேருந்து வந்தீங்கனாலும் கொளப்பலூர்லேருந்து நேர் இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா நேர் குருமந்தூர் ஜாயிண்ட் ஆயிரும்.
ஆ ஆ
குருமந்தூர்லேருந்து நம்ம இங்கே ஒரு ஒன் கிலோமீட்டர்
ஓ, இந்த பிரியாணியும் செய்யலாங்களா வாத்துக்கறியில்?
செய்யலாங்க.
அது தர்றீங்களா எப்படிங்க?
அது தரது இல்லைங்க.
ஆ அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முட்டை வாத்தையே நம்மளுக்கு ஆர்டர் கிடச்சிட்டே இருக்கணுங்க.
அது தரேன். ஆ ஆ ஆ ஆ
வியாபாரி கொண்டாந்து இறக்குறது முட்டை வாத்தே இறக்குனாங்கன்னா பிரயாணிக்கு செட்டாகுங்க சார்.
ஆ ஆ
இலை வாத்தெல்லாம் பிரயாணிக்கு நல்லா இருக்காதுங்க சார்.
ஆ பண்ணுறதுல வாத்து வறுவல் வறுவல் குழம்பு இது மட்டும் கொடுக்குறீங்க.
அதனால் நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறது பயன்படுத்தி வறுவல் குழம்பு. தனி வறுவல் வந்து இந்த மாதிரி பள்ளி
மெயினாக வந்து நம்மளது வறுவல் தாங்க.
வறுவல் தாங்க. ஓ ஆ ஆ ஆ ஓகே,
வளையா மிளகா வறுவல் வறுவல்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா கூட போட்டு தரோம், பண்ணி
ஆர்டரில் வந்து அது பண்ணி தரோம்.
அது பண்ணி கொடுத்துருவீங்க.
தரோம்.
ஓ
மற்றபடி உங்களுக்கு ரெகுலராக நம்ம கடையில் எப்பயுமே நீங்கள் காலையில் பத்து மணிக்கு வந்தால் இட்லி வறுவல் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஆ ஆ ஓ
பன்னெண்டு மணி பன்னெண்டே காலுக்குள்ளே நீங்கள் வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஓகே.
சாப்பாடு பச்சை புளி ரசம் எருமை தயிர் நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிட்லாம். எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
வறுவல் வந்து ஒன் பிளேட் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கேஜி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம். அதே ஸ்பெஷல் செஞ்சு கொடுத்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறோம்.
ஓ ஓ சரிங்க.
சாப்பாடு சிக்ஸ்டி தான், அறுபது தான் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். நம்மகிட்ட எப்பயுமே நல்லாயிருக்கும்.
ஓ
பச்சை புளி ரசம் ஸ்பெஷல் நம்மகிட்ட.
ஓ இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ம்
நீங்கள் நிறைய சாப்பிட்ருப்பீங்க, அதனுடைய சுவை எப்படி இருக்குங்க? ஆ ஆ ஆ
நாங்கள் எல்லாம் இங்கே இங்கேயே தான் இருக்கோம். நாங்கள் கடையிலே தான் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு கடையில் ஒரு நான்வெஜ்ஜுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் சாப்பிட பிடிக்காது.
ஆ சரிங்க சார். ஆ ஆ சாப்பிட்றீங்க.
ஆனால் நாங்கள் மூணு வேளையும் சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு உடம்பும் நல்லா இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் சாப்பிட்றதுக்கு எங்கள் டேஸ்ட்டுக்கும் எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ ஓகே.
அது திருப்பூர், கோயம்புத்தூர் ஆல் ஏரியாவிலேருந்து
ஏங்க சார்?
ஆ சாப்பிட்றாங்க.
இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
ஓகே,
வெங்காயம் சின்ன வெங்காயங்க அடுத்து நல்லா தட்டி தான் போடுவோம்.
சரிங்கம்மா. ஆ ஆ ஆ
மிக்ஸி எல்லாம் கிடையாதுங்க. கரண்டில் எதையும் பயன்படுத்திக்கிறது இல்லை. எல்லாம் கல்லில் இடித்து இஞ்சி பூண்டு இடித்து பக்குவமாக பண்ணுறோங்க சார்.
ம் ம் ஓ சரிங்கம்மா. நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய கடையினுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
சார் கான்டாக்ட் நம்பர் வந்து nine six double eight one six zero nine six three.
ah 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 ஓ
அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நம்ம இந்த கடையில் வந்து எனி டைம் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ஏதா ஓ ஆ
இன்னொரு நம்பர் இருக்குது, nine six triple eight five zero double one five.
No
அது பார்த்தீங்கன்னா மெயின் அவர் ஓனரோட நம்பரு, அப்பா நம்பரு.
ஓ ஓ
அவர் நம்பர் எப்போ வேணால் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். இந்த நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம்.
okay sir, okay, thank you sir.
நன்றி.
Thank you ma'am. வாத்து கடை வந்து எங்கே அமைச்சிருக்காங்க, ஸோ அந்த வாத்து கடையில் வந்து அவங்க வந்து என்னென்ன மாதிரியான உணவுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கோபி பகுதிக்கு நீங்கள் போகிறவங்களா இருந்தீங்கன்னா நம்பியூர் தாண்டி நீங்கள் போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கடையை நீங்கள் ஒரு தடவை அணுகி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு சஜஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.